நன்றியோட இருக்கிறது அப்படின்னா நன்றிய வெளிப்படுத்துறது தான். அது நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கலாம்.
அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்ல நமக்கு யாராவது எதையாவது கொடுத்தா நன்றியை தெரிவிக்கிறோம். இதுதான் நன்றியை வெளிப்படுத்துதல்.
மத்தவங்க நமக்கு செஞ்ச உதவிய நாம எப்பவுமே மறக்க கூடாது. நம்மளோட நன்றியை தெரிவிக்க பல வழிகள் இருக்கு.
இந்த கதையில தன்னோட காயத்தை குணப்படுத்தின தச்சருக்கு எப்படி ஒரு யானை நன்றியை தெரிவிக்குதுங்கிறத பார்க்க போறோம்.
அதுக்காக அந்த தச்சருக்கு என்ன விருது கிடைச்சதுங்கிறதையும் பார்க்கலாம்.
நன்றி மறவாதிருத்தல்.
ராத்திரி ஆறதுக்குள்ள இந்த காட்டை நான் கடந்து ஆகணும்.
காட்டை கடக்கறதுல முனைப்போட இருந்த தச்சர் திடீர்னு தன்னோட வேகத்தை கொஞ்சம் குறைச்சிட்டாரு.
ஓ, ஏதோ ஒரு விலங்கு வலியால கத்துற மாதிரி தெரியுதே. இந்த சத்தம் யானையுடைய பிளிரல் மாதிரி தெரியுது.
தச்சர் எங்கே இருந்து சத்தம் கேக்குதுன்னு பார்த்தாரு. அப்ப அடிபட்ட ஒரு வெள்ளை யானைய பார்த்தாரு.
அடடா, அதுக்கு ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு. நான் அதுக்கு உதவி செஞ்சாகணும்.
மெதுவா யானை கிட்ட போன அந்த தச்சர் அதோட காயத்துக்கு மருந்து போட்டாரு.
ரொம்ப நன்றிப்பா. இந்த காயத்தால என்னால நடக்கவே முடியல. இப்ப ரொம்ப நல்லா இருக்கு. வலியே தெரியல.
யானைக்கு வலி குறைஞ்சு எழுந்து மெல்ல நடக்க ஆரம்பிச்சது. பல மாதங்கள் கழித்து அந்த தச்சர் மறுபடியும் அந்த காட்டை கடக்க நேர்ந்தது.
என்னோட நிலைமை ரொம்ப மோசமாகிருக்கு. எனக்கு வியாபாரமே சரியில்லை. நான் எப்படி வாழ போறேனே தெரியல. இத நினைச்ச எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நாளுக்கு நாள் என்னோட ஏழ்மை அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
அந்த சமயத்துல தச்சருக்கு ஏதோ சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தா வெள்ளை யானை அவரை நோக்கி வந்துகிட்டு இருந்தது.
இது நாம அன்னைக்கு குணப்படுத்தின யானை மாதிரி தெரியுதே. ஹேய், எப்படி இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, நீ எதுக்காக இவ்ளோ சோகமா இருக்க?
தச்சர் அவரோட நிலைமைய அதுகிட்ட சொன்னாரு.
கவலையே படாத நண்பா, நான் உனக்கு உதவுறேன். என்னோட நன்றியை வெளிப்படுத்த எனக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பம் தான் இது.
நீ எப்படி எனக்கு உதவுவ?
என்னோட தந்தத்தை வெட்டி எடுத்து மார்க்கெட்ல கொண்டு போய் வித்துடு. உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். அத வச்சு உன் வாழ்க்கையில சந்தோஷமா இரு.
இல்ல இல்ல, அத நான் செய்யவே மாட்டேன். உனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்ல, ஒரு அங்குலம் அளவுக்கு விட்டுட்டு மீதிய மட்டும் வெட்டி எடுத்துக்க.
தச்சர் யானை சொன்ன மாதிரியே செஞ்சாரு.
ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
உன்னோட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தச்சர் தந்தத்தை நல்ல விலைக்கு விற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்க ஆரம்பிச்சாரு.
Worse, மோசமானது. Gratitude, நன்றி.
டஸ்க். யானையின் தந்தம்.